அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உங்களை புறக்கணிப்பவர்களை வெற்றியால் வெல்லுங்கள். ஆசையில்லாத மனிதர்கள் உலகில் இல்லவே இல்லை. புத்தருக்கு கூட ஆசையை ஒழிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. நான் தினமும் காலையில் எழுந்து வாக்கிங் செல்லப் போகிறேன் என்று கிளம்பி பாருங்கள். வீட்டில் இருப்பவர்கள் தொடங்கி அறிந்த தெரிந்த அத்தனை பேரும் முதலில் கேலியாக சிரிப்பார்கள். ஒரு சாதாரண நடைப்பயிற்சிக்கு இத்தனை கிண்டல் கேலி என்றால் ஏதாவது புதுமையான முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று கிளம்பினால் எத்தனை அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று சிந்தியுங்கள். இவனெல்லாம் புதுசா பிசினஸ் செஞ்சா நாடு உருப்பிட்ட மாதிரிதான். புதுசா செய்யறதெல்லாம் ரிஸ்க், எப்பவும் போல பழைய பாணியிலேயே செய் என்று ஆர்வத்துக்கு தடை போடத்தான் செய்வார்கள். இப்படிப்பட்ட கேலிகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பயந்தே ஏராளமான நபர்கள் தன்னுடைய திறமைகளை ஒளித்து வைத்து விடுவார்கள். தம்மை விமர்சனம் செய்வதற்கு எவரும் உரிமையில்லை என்ற உறுதியுடன் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டவர்கள் மட்டுமே வெற்றி கோட்டை தொட முடியும். இதற்கு ஓர் அருமையான எடுத்துக்காட்டாக திகழ்பவர்தான் மைக்கேல் பெல்ப்ஸ். சீனாவின் பெய்ஜிங்கில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் ஒட்டுமொத்தமாக எட்டு தங்க மெடலை வாங்கி உலக சாதனை படைத்தவர் இவர். பெல்ப்ஸுக்கு சின்ன வயதிலேயே ஏடிஹெச்டி எனப்படும் attention deficit hyper activity disorder என்ற பிரச்சனை இருந்தது. இந்த தாக்குதலுக்கு ஆளானவர்களால் எந்த இடத்திலும் கொஞ்ச நேரம் கூட அமைதியாக இருக்கவோ எந்த பாடத்திலும் முழுமையாக மனம் செலுத்தவோ முடியாது. ஆசிரியர் சொல்லித் தருவதை கவனிக்க பிடிக்காது. அதிக துடிதுடிப்புடன் ஏதாவது பிடித்த வேலையை மட்டும் தொடர்ந்து செய்வது, திடீரென கையில் இருக்கும் பொருட்களை தூக்கி எறிவது என்று ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கும். இந்த காரணங்களால் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் முதல் உடன்படிக்கும் மாணவர்கள் வரை அனைவரது கேலிக்கும் ஆளானான். அதனால் பெல்ப்ஸை மட்டும் தனியே அக்கறை எடுத்து கவனிக்க முடிவெடுத்தார் அவனது தாயார் தெபோரா. இதுவும் வீட்டில் பெரிய பிரச்சனையாக உருவெடுக்க கணவன் மனைவிக்குள் தகராறு ஏற்பட்டு விவாகரத்து பெற்றார்கள். தனிமரமாக இருந்த தெபோரா உதவாக்கரை என்று சொல்லப்படும் மகனை உருப்படியான மனிதனாக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். அவனது விருப்பம் எதுவென அறிந்து நீச்சல் பயிற்சியில இறக்கினார். முழு நேரமும் நீச்சலில் ஆர்வமாக முழு கவனத்துடனும் செயல்பட்டார் பெல்ப்ஸ்.
வெற்றிக்கு தேவை திறமையே. இந்த உலகம் உன்னை புறக்கணிக்கிறது பெல்ப்ஸ். நீ சாதனைகள் செய்து வெற்றி பெறுவதன் மூலம் அனைவரையும் நீ வெல்ல வேண்டும் என்பதை தன் மகனுக்கு மந்திரம் போன்று ஓதினார் தெபோரா. தன்னை கேலி பேசும் எவரிடமும் பதில் பேசுவது அல்லது சண்டை போடுவது தன்னுடைய வேலை இல்லை என்பதை உணர்ந்திருந்தார் பெல்ப்ஸ். அதனால் தான் பேசுவதை விட தன்னை பற்றி இந்த உலகமே பேசும்படி செய்ய வேண்டும் என்று முடிவு கட்டி முழுமையாக நீச்சலில் கவனம் செலுத்தினார். எந்த நேரமும் தண்ணீரிலேயே சாதனைக்காக தவம் கிடந்தார். அதற்கு பலன் ஒலிம்பிக் போட்டியில் கிடைத்தது. மந்தபுத்திக்காரன், உதவாக்கரை, மூளை சரியில்லாதவன் என்று அனைவராலும் புறக்கணிக்கப்பட்ட பெல்ப்ஸ் பெயரை உச்சரிக்காதவர்கள் இன்று எவரும் இல்லை. அவரது புகைப்படத்தை வெளியிடாத பத்திரிகைகள் இல்லை. மாபெரும் குறையினால் பாதிக்கப்பட்ட பெல்ப்ஸ், அனைவராலும் புறக்கணிக்கப்பட்ட பெல்ப்ஸ் உலக சாதனை புரிய முடியும் என்றால் நம்மால் முடியாத பிறர் புறக்கணிப்பவர்களுக்கு என்றும் இடம் கொடுக்காதீங்க. அவர்களது விமர்சனத்துக்கு பயந்து ஆர்வத்தை மூட்டை கட்டி வைக்காமல் போராட்டக் களத்தில் குதியுங்கள். நீங்கள் வெற்றிக்கனிகளை தட்டி பறிப்பீர்கள். ஸோ உங்களை புறக்கணிப்பவர்களை நீங்கள் உங்கள் வெற்றியால வெல்லுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.